மாமா வேண்டிக்கே கோவிந்தா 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 சொல்லியா? யோ ஓனரு, கார் ஓனர்
ஏசி போட்டிருக்கு, நீ கிளாஸ் அடைச்சிட்டு இருக்க.
ஐயோ, குரங்காயில பூமாலை கிடைச்ச மாதிரி.
கோவிந்தா. இது பூவா?
வேலை ஆரம்பிச்சிச்சா இல்லையா?
எத்தனை வருஷம் மாமா கோயிலுக்கு போற?
நான் ஏற்கனவே 3 வருஷம் போயிட்டு இருந்தேன்டா.
ஆனா ஒரு வருஷம் கூட திருந்த மாட்டேற.
ஆ, என்ன பண்றது?
ஒரு வருஷம் கூட திருந்த மாட்டேற. இவன் கண்டென்ட் தருவான்னு பார்த்தா ஏ கண்டென்ட்டா கொடுத்துட்டு இருக்கான்ப்பா. இல்லை, இவனை வச்சு நம்ம என்ன பண்றது? பிரம்மன் கோவிலா? அங்கதான் பெரிய சிலையா?
அது பிரம்மன் கோயில், அது சிவன் கோயில்.
ஓ, இது சிவன் கோயிலா? Okay okay okay.
அங்க இருக்கிறது பிரம்மன் கோயில்.
அங்க இருக்கதான் பிரம்மனா? நீ ஜாதகம் வச்சு படிக்கலையா?
நான் போன வாரம் வந்து போறேன்.
ஓ, ஒரு வாரம் படிச்சா போதுமாப்ப?
இந்த காய் அருமையான காய். நான் எதாவது மட்டும் அவங்க காசு போட்டுறாங்களா?
4 பிளேட் வாங்க.
அடா வாங்குங்க, நீங்க அப்படியே கொடுங்க, நான் எடுத்து வச்சுக்கிறேன்.
கிளே வச்சுக்கிறேன். என்ன எப்படி என்ன தானே போட்டேன்.
ஒரு தட்டு மட்டும் கொடுங்க, நான் எடுத்து வச்சுக்கிறேன்.
இந்தா அரவிந்த், நான் இந்த காய் என்ன இங்கே பாருங்க.
என்ன
இங்கிருந்து வந்து தெரியுமா? உள்ள வேற ஏதாவது.
என்ன பண்றீங்க? இது வேற எக்ஸாம் போறப்ப திறந்து வந்து படிக்குது.
என்ன ஆஃப் ஆயிடுச்சு டிஸ்பிளே?
அது ஆஃப்ல தான். வாங்க.
நான் ஒலிம்பிக் ஜோதியா கொடுக்குறேன், ஒன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
என்னவா அந்த கர்ப்ப இதில் மட்டும்தானே கேமரா எடுக்கக்கூடாது, வெளில எடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம், அதுதான் இதோட சரி.
இதோட சரி. ஓகே.
இதுதான் இதுக்கப்புறம் தான் கட் பண்ணணும். இதுக்கப்புறம் ஆஃப்
ஓ, இதுக்கு ஆஃப் பண்ணிடலாம்.
இதுக்கப்புறம் இருக்காது.
அவுட்ல சுற்றி சுற்றி இருக்கலாம்.
எது வேணாலும் எடு, நான் உள்ளே போய் எடு.
என்ன திவ்யமான வாய்ஸ்.
நல்லா இருக்குல்ல? பேசி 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 நம்ம ஆளு ரூட்டு தேடுறாருன்னு பார்த்தா தனலட்சுமி காலேஜே தான் தேடிட்டு இருக்காரு.
அவரே கிளம்பி விடுவாரு.
கோயிலுக்கு ரூட்டு தேடவே இல்லை கடைசி வரைக்கும். எங்க காலேஜை காணோம் தேடிட்டு.
அதுக்கு எதுக்கு ஜாதகத்தை வந்த? லவ் லெட்டர் எடுத்து வந்துருக்கு.
அதான் 3 ஜாதகம் எடுத்துட்டு நான் 3 லவ் லெட்டர் எடுத்து வந்திருக்கலாம்.
நினைக்கிற காலேஜ் இங்க இல்ல, நீ நினைக்கிறது.
நான் அதெல்லாம் நினைக்கல. காலேஜ் மெயின் ரோட்ல தான் எங்க யோசிக்கணும்.
ஓ அமைதியா.
தியானம் பண்ணலாம்.
இது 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 அடக்கம், இது அடக்கம்.
அடக்கம், கருணை,
கருணை காட்டு பார்ப்போம். கருணை,
அன்பு, அன்பா கட்டு.
அன்பு. ஓ, இது அப்பாவி மூஞ்சான்.
அப்ப
மூஞ்ச பார்த்தாலே தெரியுது என்ன வேலை பண்ணிருக்குன்ட்டு. இது அப்பா கோயில். தண்ணி விட்டுச்சா? சொல்லுவாம்மா, எதுக்கு மாமா கோயிலுக்கு வந்த?
பங்காளி போன தடவை நம்ம வரும்போது இந்த பக்கம் சுத்தி பார்க்கவே இல்லை, அப்படியே உட்காந்து போயிட்டு போனது.
வாட்டர் பாட்டில் கேட்டேல மாமா, வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு அவர் ஃப்ரிட்ஜில் இருந்தெல்லாம் எடுத்து வச்சுட்டாரு. வாழ அவசரமா இங்கே வா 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 வான்னாரு.
அதான் நான் பிரசாதம் வாங்குறான்.
சரி இருங்க வாட்டர் பாட்டில் இருக்கு போல அப்படின்னு நினச்சிட்டு
போண்டா சாப்பிட்டுட்டு பாய் கூட குப்பிளிக்காம தூங்கிட்டேன்.
இப்போ அந்த அந்த போண்டா சாப்பிட்டாதான் இப்போ வயிற்று வேலை வச்சுட்டு.
சரி
நீ எப்ப போய் பின்னாடி படுத்தீங்கன்னா தெரியல.
வாட்டர் பாட்டில் வாங்க, சரி இருக்கு போல அப்படின்ட்டு
அவன் போய்
காலையில ஏஞ்ச உடனே நான் ஏஞ்ச உடனே என் ஸ்மெல் என்னாலே
வந்தா
ஸ்லோ பண்ண ஸ்லோ பண்ண
தாங்க முடியல. இந்த போண்டா சாப்பிட்டு தூங்குனதுக்கு. டேய் ரெக்கார்டா பண்ணிட்டு இருக்க, டேய் இதெல்லாம் போட்டுறாத.
எஸ் இல்லை இல்லை அதெல்லாம் போட மாட்டேன், பாதி கட் பண்ணி போட்டுடலாம் விடு.
3 இயர்ஸ்.
சொல்லு, ஒன்றும் சொல்ல மாட்டேன் சொல்லு.
நான் முதல்ல 2.5 வருஷம் வந்துட்டு இருந்தேன்.
யார் சொன்னாங்க இருக்குன்ட்டு?
சண்டே தெருவே இங்கே தான் வந்துட்டு இருந்தது.
யார் கூட வந்தான்ற ஒரு கேள்வி மட்டும் கேட்டுறாத.
யாரு?
யாரு கூட வந்தா நீ கேள்வி கேட்டானா அதுக்கு பதில் நான் என்கிட்ட இருக்கு.
யாரும் இல்லைன்னு தானே வராங்க.
கண்டேன் இல்லை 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 கண்டேன் இல்லை
ஏன்டா உன் மச்சான்டா அவன், உன் கூட பிறந்த தங்கச்சி புருஷன்.
அதான் இல்லை இல்லை அதான் அதை நெருங்கிய மச்சான் உங்களுக்கு இது
மச்சான் இதுல மனக்கொத்தி பறவை சொல்லுவாங்க, மச்சான் மச்சான். நான் அந்த வார்த்தை மட்டும் அவனை பார்த்தாலே நான் ஓடிடுறது.
வாயில தூக்கி வச்சான்.
அந்த வார்த்தை மட்டும் சொல்லிட்டு போவான் என்னைக்காவது.
மச்சான்
மச்சான் மச்சான் மச்சான் தாய மச்சான் தாயா மச்சான் தாயாங்கிற மாதிரி அந்த வார்த்தை மட்டும் கேட்டக்கூடாது அவன்.
மச்சான்டா.
இல்லை இதுக்கு முன்னாடி அப்படிதான் கூப்பிடுவோம்.
ஏய் ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ண.
அம்மா பேச்ச அவனும் கேட்கல.
ஸ்பீடா
100க்குள்ள போ.
எங்க வந்துச்சு பாரு கிலோமீட்டர் 100க்கு வந்துச்சு. இப்படி எல்லாம் போனா அரியலூர் போகாத வண்டி.
எப்ப அதெல்லாம் ஃபர்ஸ்டே கண்டிஷன் சொல்லணும், வண்டியோட கண்டிஷனு.
அதுதான் அண்ணன் கிளம்பும் போதே அதான் சொன்னான், 100க்குள்ள போடான்னு அவன் தானே சொன்னான்.
அப்பா நான் அதுக்கு தான் கண்டிஷன்லாம் முதல்ல தெரிஞ்சுக்கணும்னு சொன்னேன்.
அப்பயே
அங்க வண்டியில முன்னாடி சீட்ல உட்காந்து இல்ல அவன் பெட்ரோல் போட்டப்ப என்ன சொன்னான் அவன்கிட்ட?
ஆமா
இண்டிகேட்டர் போட்டு ஓட்டிட்டு இருக்க.
ஐயோ
இவருதான், இவர் எப்பவுமே இன்டீரியர் மட்டும் தான்
இவர்தான்
அரகோர டிரைவருங்க,
ஓட்டுவாரு.
நீ தாண்டா டிரைவர்.
அரகோர டிரைவரு. ஏ டிரைவரம்மா டிரைவரு.
நீ தாண்டா டிரைவர்.
நீ தாண்டா டிரைவர், உன்னை வச்சு தாண்டா ஓட்டணும்.
அளவுக்கு அது இது அந்த கோயம்புத்தூர் அந்த ஏரியா பேரு கனவு கிடையாது, ஏதோ ஒரு ஏரியா. கணபதி இல்ல, களவு கடை.
கிணத்து கடவு.
கிணத்து கடவு.
இதுல வந்து 2-3 வருஷம் கோயம்புத்தூர்ல வேற வாழ்ந்திருக்காரு.
என்னையும் வச்சு ஒருத்தர் வேலை வாங்கியிருக்காரு. வெக்கமே இல்லாம 2 வருஷம் வேலையை விட்ட பிறகு வெப்சைட் வேற போட்டிருக்காரு.
ஏ இவரு இதுல இவரு மேனேஜர் வரையான். பாலாஜி மேனேஜரா, பாலாஜி சாரா.
நான்
ஓ மூஞ்சிலே கேட்டு கடா ஓய்க்கா.
மேனேஜரா இருக்கிறதெல்லாம் இது வேணும்ப்பா முகராஜ். நீ என்ன மேனேஜரா?
யாரு?
நீ
நாங்களும் ஏற்கனவே மேனேஜரா இருந்துட்டு தான் வந்தோம் போ.
எங்க சொல்லு, அது சொல்லு.
அமிர்தசரபி கோஆபரேட்டிவ் சொசைட்டி பேங்க்ல.
சிட்டி பேங்க்லயா?
ஆமா, கோஆபரேட்டிவ் சொசைட்டி பேங்க்ல இருந்தோம்ல.
ம்.
ஓஹோ, மேனேஜர்.
அந்த பேங்க்லாம் டிவால் ஆகி போயிடுச்சு.
அதான் நீ இருந்தா இப்ப என்ன ஆகும்? அதான்
ஏன்னா நான் தானே தமிழ்நாட்டு இந்த இதில் நான் மட்டும் தானே, நான் ஒரு 4 ஸ்டேட்ல இருந்தவங்க.
ராசின்னு ஒண்ணு இருக்கு.
ஆ சாமி சாமி ஒரு நிமிஷம் சொல்றதை கேட்குறீங்களா சாமி?
எங்கள்கிட்ட 2 பேர் இருக்காங்க, அனுப்புறேன் பாக்குறியா?
இதுக்கு கவுண்ட் நான் கொடுக்குறேன்.
கேளு.
இரு இரு இரு. எலெக்ஷன் வரைக்கும் அங்கே இருந்தான், எதுவும் இல்லை, எல்லாம் நார்மலாக போயிட்டு இருந்தது.
ம்
எல்லாத்துக்கும் பணம் வாங்கினது எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருந்தான்.
ம்
எலெக்ஷன் அந்த இது ஊர் பிரசிடென்ட் எலெக்ஷன் முடிஞ்சதுன நான் ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டேன்.
ஓஹோ,
அடுத்து 8 மாதம் கழிச்சு தான் டிவால் ஆனிச்சு. அப்ப நான் இருந்த வரைக்கும் எவ்வளோ இதாக போயிட்டு இருந்தது.
ஏன் அவ்வளோ? ஓ, என்ன ஃபர்ஸ்ட் வந்துருச்சா?
ஆ
அப்பா அண்ணன் அண்ணன் தெரியல, பேரை சொல்ல முடியாது. உன் மச்சான் எனக்கு அண்ணன், பெரிய மச்சான் சின்ன மச்சான்.
ஆ
பெரிய மணி சின்ன மணி
இல்ல இல்ல, இது வேற.
அது வேற. இந்த எஃபெக்ட்லாம் நீலாம் பாத்துக்க, நீனே மண்ணை கள்ளி குழிய போட்டு புதைச்சிக்கலாம், அப்படிப்பட்ட எஃபெக்ட்.
ஒண்ணும் இல்ல, சிம்பிளா கேட்பான் என்கிட்ட. என்ன ஒரே வெயிலா இருக்கு, எப்பதான் மழை பெய்யும் கேட்பான்.
அவ்வளவுதான், அப்படிப்பட்ட மனுஷன் அவங்க.
மரம்னாலே மழை பெய்யும். ம்.
வேணா சொல்லு, வேணா அனுப்பி விடுறோம்.
பசுபதியா?
எல்லாம் நீ கணிக்கவே முடியாது.
கணிக்கவே முடியாது.
இரு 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 இரு, எனக்கு தெரிஞ்ச ஆளான்னு சொல்லு. நாங்கள் நிற்கிறானா இல்லையா? நாங்கள் நிமிஷம்
தெரிஞ்ச ஆளுதான்.
இப்ப என்ன ரெண்டாவது கீழ போவா மூணாவது கீரா?
உன் டிரைவர் புண்டையில் போட்டு ஓட்டான்.
உன் வண்டி எப்படின்னு தெரியலையே.
ஏன்னா இதுக்கு இல்லாமடா வண்டி. நான் என்ன ஸ்பீட் பிரேக்கர் கண்டிஷனை இதை சொல்லிவிட்டேன். இந்த குண்டு குழிக்கெல்லாம் எந்த கண்டிஷனில் போகணும்னு சொல்ல தெரியாத. அப்புறம்
இதெல்லாம் ரெகுலரா ஓட்டுக்கடா. ஸ்பீட் பிரேக்ல மட்டும் செகண்ட் கியர்ல போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஓட்டணும், ஆஃப் ஆயிடும்.
செகண்ட் கியரில் போ, ஃபர்ஸ்ட் கியர், அதாவது ஸ்பீட் பிரேக்கர் சின்ன ஸ்பீட் பிரேக்கர் தான் நார்மலாக செகண்ட் கியர்.
நான் செகண்ட் கீரே போடல விடு. வண்டி ஆஃப் ஆயிடுமோங்கிற பயத்திலே இருக்கு.
ஆஹா, அதாவது கிளச்சை பிடிச்சி ஃப்ரண்ட் வீல் ஏறி இறங்குனதுக்கு அப்புறம் ஆக்சிலேட்டர் கொடுத்துக்க, ஆக்சிலேட்டர் கொடுக்காம இருக்காது. அதுதான் சொல்றேன்.
ஏன் அதை சரி பண்ண என்னவா அப்படியே வச்சிருக்க?
ஒன்றும் இல்லை, பேட்டரி 70,000 தான், ஒரு 50,000 கூட.
வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்க. இன்னும் இன்னும் உக்கரத்துல பேச வீடியோ.
உட்காரத்துல பேசலாம்.
நான் உனக்கு 70,000 என்ன மறந்துட்டேன்.
இல்லை கீரை மாத்திரான்னா
இரியா நீ பேசிட்டு மறந்துட்டேன்.
ஏய் ஏய் என்னங்க தம்பி, நீ ரோட்டை பார்த்து வண்டி ஓட்ட முடியும்?
நீ தான்டா டிரைவரு, நீ தான்டா டிரைவரு.
இல்லப்பா, உக்கரமா பேசுனாரு, கிட்ட மூஞ்ச காட்டினியா, அதுல கொஞ்சம் இதாயிட்டேன். சரி விடு.
அதுக்கு
நீ உக்கரமா பேசுங்கிற உக்கரமா வச்சு அழுத்துறிய. பிறந்ததுல இருந்து ஒரே கட்சியில தானே இருக்கான்.
நான் மாறிடுறேன்டா, நான் மாறிடுறேன்டா.
பிறந்ததுல இருந்து ஒரே கட்சியில தானே இருக்கான்.
இப்ப அந்த வீடியோ ரெக்கார்ட் மட்டும் எடுத்து வச்சுக்க.
ரெக்கார்ட் பண்ணிக்க. நீ இந்த படத்துல கட்ட குஸ்தியில அவன் பண்ணி வச்சுப்பான்ல, நான் கல்யாணம் ஆனாலும் இப்படிதான் இருப்பேன் தெரியுமாப்ல. நான் ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன்.
இதை மட்டும் கடைசியா பார்த்துட்டு போயிடு.
கடைசியா பார்த்துட்டு போயிடு.
அப்புறம் வைன் ஷாப்ல பொண்டாட்டி போன எடுக்கிறேன், உங்க டப்பாக்க பிரஸ் விட்றா அப்படின்ட்டு போக பாரு. அந்த மாதிரி இருக்கு. நீ வேணா வச்சுக்க.
ம்.